விளையாட்டு சாமி. சரி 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 சரி, அம்மாட்டு கொடுத்து அழுகுறானுங்க.
நடிப்புக்காரா ஏ பிச்சு போடுவோம் பாத்துக்கோலைய.
அது
சரி, நீ வராத போ, நீ வராத போ.
அதான் சரி, இங்க பாருங்க, மட்டன் செஞ்சு முடிச்சோன்னே பாப்பா வந்து சிக்கன் ஒரு கிலோ எடுத்து வந்துட்டா.
எங்களுக்கெல்லாம் பத்தாது, அதனால நான் சிக்கன் எடுத்துட்டு.
பத்தா தெரியல, நாங்க மட்டன் எடுத்தது தெரியல, இவங்க வர்றாங்கன்னு தெரியல. வந்துதான் நான் இன்னொரு கிலோ எடுத்து சேர்ந்து எடுத்து. ஆதிரனுக்கு சாப்பாடு ஊட்டுறா காயத்ரி.
ஆ,
காலையில வந்து ஆதிரனுக்கு வந்து பால், வந்து பழைய சோறும் குடிச்சிட்டான்.
பால் அந்த பழைய சோறு குடிச்சான்.
அவனே குடிச்சிட்டாங்க வெயிலுக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான் பாப்பா வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கன்னிகா பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
சைடில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போடுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட் கமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, ஃபன்னி கேம்ஸு, அப்புறம் வந்து பிளாக்ஸு, வில்லேஜ் பிளாக்ஸு, சமையல் வீடியோ, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த பாப்பாவுக்காண்டி ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை.
அவங்க கன்னிகா விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு கொடுத்த சப்போர்ட்டை அவங்களுக்கும் கொடுங்க.
ஆமாம், இப்போ ஆதிரன் சொல்கிறான், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்காண்டி மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வியாழக்கிழமை சந்தை நாள். அதனால் வந்து மட்டன் வந்து இங்கே போடுவாங்க. அங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மட்டன் போடுவாங்க. அதனால் வந்து கறி எடுக்கலான்ட்டு வந்திருக்கேன். மட்டன் சாப்பிட்லான்ட்டு. எங்கேங்க யூடியூப் திறந்தாவே எல்லோரும் சாப்பிட்றதையா போட்டு போட்டு நம்மளை உசுப்பேத்தி விட்றாங்க. அதனால தான் வந்துட்டேன். காயத்ரி ஆதிரனை வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நான் வந்து மட்டனும் ஆதிரனுக்கு வந்து ஈரலும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். 400 ரூவாய்க்கு வாங்கிட்டேன். போயிட்டு சமைக்க போகிறோம். எப்படி நான் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு என் ஸ்டைலில் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ரெசிபியை போடுறேன். ஃபுல் பிளாகையும் கண்டிப்பாக பாருங்கள். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா, இதெல்லாம் வாங்கலான்ட்டு வந்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கடையில் வாங்க வேணாம்னு சொல்லுவீங்க. சரி, எப்போவுமே வாங்க மாட்டேன். அவசரத்துக்கு இன்றைக்கி ஒரு பாக்கெட் போடுறேன், வாங்கிட்டேன். நான் வந்ததே தெரியாது. காயத்ரி அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க, எந்திரிக்கவே இல்லையாட்ட தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் வாங்குறக்காண்டி பொய் சொல்லிட்டு குழந்தைகளுக்கு நிறைய பேர் பொய் சொல்லிடுறாங்க. அதனால் நம்ம உண்மையிலேயே குழந்தைக்குன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டேங்கிறாங்க, ஈரல் தர மாட்டேங்கிறாங்க. பார்த்துக்குங்க. கோபிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஈரல் தனியாக கிடைக்குதாம்மா. இங்கே எங்கே ஆட்டு ஈரல் கூட கிடைக்க மாட்டேங்குது. நாட்டுக்கோழி ஈரல் தனியாக கிடைக்கிது கோபியில். இங்கே ஆட்டுக்கறியே கிடைக்க மாட்டேங்குது ஈரல். சுவரொட்டி வாங்கி தர சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஞாயிற்றுக்கிழமை சொன்ன மாதிரி நேரத்துலேயே ஞாபகம் வர மாட்டேங்குதுங்க. டக்கு டக்குன்னு மறந்து தொலைஞ்சிடுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டேன். எப்படி இருக்கிற பைத்தியக்காரி மாதிரி. ஆ ஆ பையன் தூங்கிட்டு இருக்கிறானா? தலைவர் தூங்குறாரு. மட்டன் வாங்க போனேன்.
சந்தைக்கு போகன்னு காய் வாங்கிட்டு வரலான்ட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
சரி வாங்க போகலாம். பாருங்க, அதுக்குள்ளே வந்த உடனே ஆ தங்க குட்டி வாங்கி செல்ல குட்டி மயிலி எந்திரிச்சிட்டாரு பாருங்க தலைவர். எந்திரிச்சிட்டு தூக்கத்தில் உளறிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அரை தூக்கத்துல இருக்கிறாரு துரை. ஆனா எந்திரிச்சிருவாரு.
அதை எந்திரிச்சிட்டா
முழிப்பு வந்தாலும் எந்திரிச்சிருவான்.
சட்டி போட்டு பாருங்க, ஒருத்தர் வர்றாரு தலைவர். இன்னும் சட்டி போட்டு இல்லையே நீங்க.
ஒண்ணு போட்டுருந்தாலும் விட்டேன்.
செல்ல குட்டி மயிலே இங்க பாருங்க, வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன். வந்துட்டார்.
நமக்கு அப்பா
ஜிங் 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 ஜிங். நீ அதை கமுத்துடுவானப்போ.
வெங்காயம் தொளிச்சாலே வந்துருவாங்க.
நிச்சாமி ரெடி பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் கொடுத்தா நல்லா வாய்க்குள்ள போட்டு அதைக்கிறேன். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சாப்பிட்றாங்க.
ஆமா, சுண்டைக்காய்
பாருங்க, இங்கிருந்து ஒரு வெங்காயம் எடுத்து கொடுத்தேன். சுண்டைக்காய் பூண்டு வெங்காயம் அதை கொடுத்தாலும் வாயில் போட்டு நல்லா சாப்பிட்டுக்கிறான்.
வெங்காயம்.
போது கமுத்தோடு பாக்கு பண்ணிக்கி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து இந்த ரெசிபிக்கு வந்து மெயினாக தேங்காய் துருவல் தேவை. இப்போ ஒரு தேங்காய் உடச்சா அழுகி போச்சு. பெரிய தேங்காய் ஆண்டி ஒரு டம்ளர் தனியே வந்துச்சு.
ஆமா, நல்லா பெருசா
சரி ஆதிரனுக்கு கொடுக்கலான்ட்டு உடச்சிட்டு இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க ஆசையாக. அப்புறம் பார்த்தா தேங்காய் அழுகி போச்சு.
அழுகி போச்சு.
போய் தேங்காய் வாங்கிட்டு வரணும். மெயினாக தேங்காய் போட்டால் தான் இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். சரி போய் தேங்காய் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலேயே இந்த பர்ஃப்யூம் வந்து சூப்பராக மணக்குதுங்க. இந்த ரோட் கடையில் விற்கிறாங்கல்லங்க, நேற்று வீடியோ போட்டிருந்தேன், பார்க்குறீங்க பாருங்கள். நான் நிறைய பர்ஃப்யூம் வாங்கிட்டேன், காருக்கு வச்சு பார்த்துட்டேன். 300 ரூவா 400 ரூபாய்க்கெல்லாம் வாங்கி பார்த்துட்டேன். ஒரு நாள் ஸ்மெல் இருக்குது, அடுத்த நாள் மணக்கிறதே இல்லை. ஆனால் இது வந்து செம்மையாக இருக்குதுங்க உண்மையிலே. 200 ரூபாய்க்கு ஒர்த்து. அடுத்த டைம் நம்ம வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். பாட்டில் வந்து நம்மகிட்ட இருக்குல்ல, பாட்டில் கொடுத்தா போதும் ஊற்றி தந்துடுவாங்களாமா. சூப்பருங்க, வேறு லெவலு. டூ வீலர் வேறு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மச்சாங்கிட்ட இருக்குது. அதனால் வந்து எதுக்கு எடுத்தாலும் கார்லேயே போக வேண்டியதாக இருக்குது. பெட்ரோல் அடிச்சே ஒரு வழி ஆயிரம்னு மாட்டேங்குது சாமி. ஃபஸ்ட்டு போய் டூ வீலர் வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா கொண்டு வந்து விட சொல்லணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேங்காய் மறந்துட்டேங்கிறக்கோசரம் போக வேண்டியதாக இருக்குது. எப்பா நான் பக்கத்துலேயே மல்லிகை கடை இருந்தால் வேறு லெவலு. எதுக்கு எடுத்தாலும் நம்ம நடந்தே போய்க்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்து பார்ப்போம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்தாவே வந்துடுறாரு தலைவர்.
ஆமா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் துருவிட்டு இருக்கிறேன். தேங்காய் துருவிங்க, நிறைய பேர் சொல்லுவீங்க பாருங்க. தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற சொல்லி தேங்காய் திருவி போடுங்க, நல்லாயிருக்கும். இருங்க, தேங்காய் திருவிட்டு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துருவன தேங்காய், சின்ன வெங்காயம், 6 வரமிளகா, 2 தக்காளி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பாருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் மசாலா. பாருங்கள் அரை கிலோ கறிக்கு இதெல்லாம் தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ் தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டிங்களா? நம்ம சமையல் எப்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும். சிம்பிளாக நாலே பொருளை வச்சு செய்ய போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிற மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். வாங்க நம்ம பாருங்க, இவரும் சேர்ந்து என் கூட சமைக்கணுமா வந்து வந்து காலை பிடிச்சி ஏறி நின்றுக்கிறான். ஏன் சாமி? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ அடுப்பில் வந்து நம்ம வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இருமா
ஆமா, எடுத்துக்கிறோம். இங்க வாங்க.
பாருங்க, எங்கோடையே அதை வரணும்னு ஏறிட்டு இருந்தால் இப்போ தூக்கிட்டு போகிறான்.
ஆமா, ஒண்ணுமே பண்ற போட மாட்டாங்க.
ஆமாம் பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டோமா.
இது கொஞ்சம் நல்லா வணங்கட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வணங்கும் போதே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோடனே சிம்மில் வச்சுருங்க. இது வணங்கிட்டு அதுக்குள்ளே நம்ம தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி கொட்டிக்கலாம். நீங்கள் மட்டன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி கொட்டிக்கங்க. நான் சின்ன தக்காளி 2 போட்டிருக்கேன். பெரிய தக்காளி இருந்தால் ஒரே தக்காளி போதும். அரை கிலோவுக்கு. 1 கிலோனா 2 தக்காளி பழம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி ஒரு அளவுக்கு வணங்கட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மட்டன் கொட்டிக்கலாம். பாருங்க, மட்டன் கொட்டியாச்சு. ஒரு கிளறு கிளறிட்டு ஒரே கையில் பிடிச்சி எடுக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் பொடி. இது நல்லா கிளறி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. எப்படியும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஊவா ஊவா செலக்குட்டி இங்கே பாருங்க, இவ கிளறிட்டு நின்றுக்கிறா பாருங்க.
தீண்டி விட்டு வச்சிட்டீங்க.
அதான் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுன்னு வச்சேன்.
சவுண்ட் வந்துச்சு, அதான் வந்தேன்.
நல்லா வணங்கிடுச்சா?
ம். ஓ, இந்த வர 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 ரெண்டு பேரும் அங்க வந்துட்டாலும் திரும்புறா பாருங்க.
தீண்டி விட்டு தான் வெய்யி. டைம் ஆக ஆகத்தான் தண்ணி விடும்.
அது சின்ன
இல்லை இல்லை, தீண்டி வச்சாலும் விடும். இப்படியே இருக்கட்டுங்க ஒரு 2 நிமிஷம். இங்கே வேறு தண்ணி தானே பார், கொழுப்பு கரையுது என்னமோ. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மட்டன் மசாலாவை கொட்டிக்கலாம். பாருங்கள், ஒரு பாக்கெட்டு பெரிய பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். சின்ன பாக்கெட் இருந்தால் ஒரு பாக்கெட்டையும் ஃபுல்லாக போட்டுருங்க. பெரிய பாக்கெட்டாக இருந்தால் ஆஃப் பாக்கெட் மட்டும் போட்டு அவ்வளோதான். இதே ஒரு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சு சிம்மிலே வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கு. தங்கமயில் அழுது
ஐயோ.
தலை வந்து பார்த்தீங்கன்னா இதை இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணிட்டு வந்தேன், அதுக்கு அழுகிறாரு தலைவர். அது
சரி, சும்மா ஏதோ நம்ம விளையாட்டுக்கு தானே பாப்பா பண்ணாரு.
விளையாட்டு சாமி. சரி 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 மேலே சும்மா அடிச்சுட்டு என்னமோன்ட்டு அழுகுறேன் பாருங்க. விளையாட்டு தாங்க குட்டி, சொல்ல குட்டிடும் மயிலு.
விளையாட்டுக்கு அப்பா எப்பவுமே அப்படி பண்ணுவாங்களோ?
ஆ சரி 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 சரி. பாருங்க, அம்மாட்ட கொடுக்குறேன்.
இதே சாக்காத்த நீ ஏக்க மாட்டாங்க.
இந்த அம்மாட்ட கொடுத்து அழுகுறானுங்க.
நடிப்புக்காரா.
பிச்சு போடுவோம் பாத்துக்கோனிய.
அது
சரி, நீ வராத போ, நீ வராத போ.
அது அது சரிம்மா, சரி.
உங்க அப்பா அப்படி மண்டை பண்ணா அழுது போட்டு எங்க அழுகிற பாத்தியா நீ? பயங்கரமான ஆளுதான் அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும்.
அது அங்கே போகவே கூடாதம்மா.
உங்க அப்பா தானே மண்டையை பிடிச்சாரு, நான் என்ன பண்ண உன்னைய?
சரி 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 சரி.
அப்படியே ஒட்டிக்கோ.
ம். ஐயோ, அச்சச்சோ. அது ஒரு ஸ்டெப் வைக்க கூடாதாம்மா. சரி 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 சரி, நான் இந்த ரூம்குள்ள வரேன். குட்டி மயிலு கண்ணாடி பாருங்க. ஏ. காயத்ரி பக்கத்துலேயே போகக்கூடாதுங்கிறான். இந்த
போ, அம்மா உன் கூட டூ போ, வராத. அம்மா டூ.
பக்கத்துலேயே போகக்கூடாதாம்மா காயத்ரி பக்கத்தில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் கொஞ்சம் வேகறதுக்கு லேட்டாகும், அதனால் வந்து நம்ம முழுகிறதுக்கு மேலே வந்து தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கலாங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கொதி வர வரைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் உப்பு சரியாக பார்த்துக்குங்க. நான் பார்த்துட்டேன், உப்பு கரெக்டாக போட்டிருக்கிறேன், எக்ஸ்ட்ரா போட தேவையில்லை. இப்போ வந்து தேங்காய் இப்போவே கொட்டிக்கலாம். நம்ம இப்போவே கொட்டி நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் லோ ஃப்ளேம் இல்லாமல் ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அந்த மாதிரி இந்த பதத்தில் கிரேவி பதத்தில் நிறுத்திடுங்க. கறி நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக வெந்துருச்சு, அருமையாக இருக்குது. சாப்பாடு வச்சாச்சு. இங்கே பாருங்க எப்படி வெந்துருக்குது விசிலு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசம் இருக்குது. ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, மட்டன் செஞ்சு முடிச்சோன்னே பாப்பா வந்து சிக்கன் ஒரு கிலோ எடுத்து வந்துட்டா.
எங்களுக்கெல்லாம் பத்தாது, அதனால நான் சிக்கன் எடுத்துட்டு
தெரியல, நாங்கள் மட்டன் எடுத்தது தெரியல, இவங்க வர்றாங்கன்னு தெரியல. வந்துருந்தா நான் இன்னொரு கிலோ எடுத்து சேர்ந்து எடுத்திருப்பேன். இன்னொரு வந்தோடனே பாருங்க, அரை கிலோ.
அரை கிலோ தான் எடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், 2 பேர்த்துக்கு தான் அரை கிலோ எடுத்தேன்.
அளவு சொல்லிடு. அதனால பத்தாது.
ஆமாம்,
நாங்க எதிர்பாராத விதமா சிக்கன் எடுத்து வந்துட்டோம்.
சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு கிலோ எடுத்திருப்பேன்.
சர்ப்ரைஸா வராங்களாமா அவங்க.
சரி, என்னப்பா
சர்ப்ரைஸா வந்திருக்காங்க.
சஸ்பென்ஸாக வந்துட்டாங்களா?
ஆமா.
சரி, ஆதிரனுக்கு சாப்பாடு ஊட்டுறா காயத்ரி.
ஆ.
காலையில் வந்து ஆதிரனுக்கு வந்து பால், வந்து பழைய சோறும் குடிச்சிட்டான்.
பால் அந்த பழைய சோறு குடிச்சான்.
அவனும் குடிச்சிட்டாங்க வெயிலுக்கு. சரி,
நம்மளுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதே மாதிரி அவனுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வீடியோ லென்த்தாக போகும்னு நினைக்கிறேன். இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ உட்கார் சாமி அங்க போய்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
உட்காந்து.